வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வாங்க, யார் இருக்கீங்க? ஒன் மினிட் வெயிட் பண்ணுறேன், அப்புறம் நான் பேசுகிறத ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஏன்னா யூஸ்வலாக எந்த ரெகுலர் டைமிங்ஸ் இல்லை இல்லைங்களா, லைவ் போடுற டைமிங்ஸு. ஸோ இந்த டைமுக்கு தான் நான் வருவேன்னுட்டு மக்களுக்கு தெரிகிற வரைக்கும் என்னோடய லைவ்க்கு நான் லைவ் போட்டிருந்துமே வரமாட்டாங்க. ஸோ நான் ஈவினிங் ஒரு டைம், நான் குறிப்பிட்ட டைம் சொல்கிறேன். இல்லை நீங்களே என்னோடய லைவ் யார் பார்க்குறீங்க, ஸ்ட்ரீமிங்கில் யார் பார்க்குறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த டைமுக்கு நான் லைவ் வரணும்னு. காலையில் தயவுசெய்து காலையில் சொல்லாதீங்க, ஏன்னா காலையில் எனக்கு வேலைங்க இருக்கும், பூஜைங்க இருந்தால் கோயிலில் வேலைங்க இருக்கும், அப்படி இல்லைன்னா வீட்டிலையே வேலைங்க இருக்கும். சமையல் செய்யணும், எல்லாருக்கும் பேக் பண்ணணும், ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு பேக் பண்ணணும், ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு பேக் பண்ணணும். ஸோ வேலைங்க இருக்கும். நானும் ஆஃபீஸுக்கு போகிறேன் இல்லைங்களா, ஸோ நானும் சாப்பாடெல்லாம் பேக் பண்ணின்னு நான் அங்கே என் என் வீட்டிலேருந்து நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே போல் ஆஃபீஸுக்கு வந்த பிறகும் சரி நம்ம லைவ் போடலாம் அப்படின்னா அது ஆகிற வேலை இல்லை. ஏன்னா ஆஃபீஸில் வேலை இருக்கும், அங்கே வந்து நம்மளோட பர்சனல் யூடியூப் யூஸ் பண்ணுறது, லைவ் போடுறது, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அதனால் இப்போ கூட லன்ச் டைமில் நான் வெளியில் வந்திருக்கேன், அந்த லன்ச் டைமில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் காலையில் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஈவினிங்ஸில் லைக் ஆஃபீஸ் ஹவர்ஸ் அப்புறம் ஹாய் வணக்கம், யார் வந்திருக்கீங்க, ஒரு ஹாய் போடுங்க, யாருன்னு அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுதான் என்னோடய டெய்லி ருட்டீனு. அதனால் மார்னிங்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஈவினிங்கு கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு நான் வரேன் லைஃப்க்கு. எனக்கு மேபி ஆஃப்டர் சிக்ஸ் தேர்ட்டி இல்லை செவன் ஓ கிளாக் அதுக்கப்புறம் என்னால் லைவ் வர முடியும். ஸோ நான் இன் இன் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க. ஏன்னா அந்த கோவில் திருவிழா ஆயின்னு இருக்குது, வாரா வாராகி அம்மன் கோயில் வருஷாபிஷேகம் ஆயின்னு இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. எனக்கு எடிட்டிங் அவ்வளோவா வராது. ஸோ நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், எது இதை எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது அப்படின்னு. Hi Praveen, Praveen Kumar, good evening Praveen, how are you? Thank you very much. யாரோ லைக் போட்டிருக்காங்க ஒருத்தர், ஸோ thanks. ஐயோ ஹார்ட்டெல்லாம் விடுறாங்கப்பா, thank you. So இந்த திருவிழா ஆயின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் நான். அந்த திருவிழாது வீடியோஸு, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸு, மஞ்சள் நீர் மஞ்சள் நீராபிஷேகம், அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம், இது எல்லாமே நடந்தது. அவ்வளோ ஒரு அமோகமாக இருந்தது திருவிழா. ப்ளஸ் அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு புனிதமாக இருந்தது. அது வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. ஆக்சுவலி எனக்கு அவ்வளோவா எடிட்டிங் வராது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே அந்த ரா வீடியோஸையே எடுத்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதையே போஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் சிரமம் பட்டுக்காமல் பார்த்துக்கோங்க. ஆனால் அன்னதானம் நடந்தது. அதுக்கப்புறம் பால் குடம் எடுத்தாங்க. ரொம்ப விசேஷமாக நடந்தான் நடந்துச்சு, பயங்கர விசேஷம். அண்ட் அது இந்த கோயில் எஸ்பெஷலி இப்போல்லாம் வந்துட்டு வாராகி அம்மன் பற்றிய ஒரு ஒரு அவேர் அவேர்னஸ்ன்னு சொல்ல முடியாது, அது ராங்கு. வாராகி அம்மன் பற்றி நம்மளுக்கு சில டீட்டெயில்ஸுங்க இப்போ தான் வருது. மேபி ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கூட வாராகி அம்மன் பற்றி அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சா தெரிஞ்சில்லையான்னு தெரில. எனக்கு மேபி இந்த டூ இயர்ஸாக தான் எனக்குமே இந்த மகிமை, இந்த அம்மன் பற்றிய ஒரு மகிமை எனக்கு தெரிய ஸ்டார்ட் ஆச்சு. ஞானசக்தி பீடம், குருவே சரணம், சரணம் சரணம், குருவே சரணம். வணக்கம் ஐயா. ஸோ இந்த கோவிலில் எப்படின்னா, நீங்கள் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது இரண்டாவது லைக் போட்டு என் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி. என்ன எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை, ரொம்ப நன்றி. ஞானசக்தி பீடம் மக்கள் சேவை மையம், மதுராந்தகம் மற்றும் நெய்வேலி. ஓ, ஓகே ஓகே, நன்றி. Thank you very much. So இந்த இந்த கோவிலில் மட்டுமே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ பூ கொடுக்கும் சாமி. அது அதுக்கு உண்டான நான் வீடியோஸையும் ஒரு ரெண்டு ஏதோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த பூ கொடுக்கும். தாமதமாக நடக்கு, தாமதம் ஆகுது. நான் கடந்த ஏழு வருடமாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்து, ஐயோ அப்படிங்களா, எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, புனிதமான ஒரு வேலை இது. இது அன்னதானம் மட்டும் ரொம்ப பெரிய ஒரு அன்னதானம் அப்படின்றது அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னாக்கா கொடுப்பனை இருக்கணும். மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை மகா யாகம் நடக்க உள்ளது. அனைவரும் வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மதுராந்தகம் ஞானசக்தி பீடத்தில். ஓஹோ, மார்ச் முப்பதுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. முப்பத்தி ஒன்றுக்கு லீவ் இருக்கு. மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை தான். மதுராந்தகம். ஓகே, இந்த மதுராந்தகம் எங்கே வருது? சாரி, எந்த ஏரியாவில் வருது அப்படின்னு கேட்டேன். திருச்சி கிட்ட வருதுங்களா மதுராந்தகம்? ரொம்ப நன்றி இங்கே உள்ள மக்களுக்கு இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிவிச்சிருக்கிறது. ஆக்சுவலி ரொம்ப நல்லது தான். மதுராந்தகம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம் இருங்க. மதுராந்தகம் எங்கே வருதுன்னு அட்லீஸ்ட்டு. ஆக்சுவலி இந்த அன்னதானம் இது சாமி கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்னதானம் ஒன்று தான், வயிறு ரொம்பந்துமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. மதுராந்தகம் ராமர் டெம்பிள்னு இருக்கேன். ஓ, சென்னையில் தான் இருக்கிறதா? சென்னை சிட்டி தான். ஓகே, ஒரே ஒரு செகண்ட் லைன்லேயே இருங்க அப்படியே. Okay, your life. So அன்னதானம் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு புனிதமான செயல். ஸோ இந்த கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. சாரி, கும்பாபிஷேகம் இல்லை, இது மகா வருஷாபிஷேகம், கரெக்ட், மகா வருஷாபிஷேகம். ஐயோ எல்லாரும் போயிட்டாங்களே. எனிவே நான் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்றேன். ஃப்ரீயாக இருக்கும் போது யார் கேட்குறீங்களோ கேட்டுக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு த்ரீ டே த்ரீ மூணு நாள் திருவிழா மாதிரி நடந்தது. இந்த மூணு நாள் திருவிழாவில் ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு சக்திங்களாம் அப்படின்னா பெண்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஒரு தேவையை கடவுள்கிட்ட வச்சு தலைமையில் பால் குடம் வச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த கோயில் அந்த ஏரியாவெல்லாம் ஊர்வலம் மாதிரி வந்து இந்த கடவுளோட ஒரு விசேஷத்தை சொல்லின்னு மேள தாளத்தோடு வந்து கிட்டத்தட்ட இரநூறு பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வெறும் பால் குடத்துக்கே வந்து பால் குடம் எடுத்துட்டு வந்து அந்த பாலில் அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் எல்லா ஒரு அபிஷேகத்துக்கு உண்டான எல்லா பொருட்களிலையுமே அந்த அபிஷேகம் செஞ்சு பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் நெய், தேன், பன்னீர், திருநீர், இந்த மஞ்சள் அபிஷேகம் பண்ணும் போது எத்தனை பேருக்கு சாமி வந்துடுச்சு தெரியுங்களா? அப்படியே மெய் சிலுக்க வச்சிச்சு. அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. ஸோ மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இதில் எல்லா அபிஷேகம். இதில் ரொம்ப விசேஷம் என்னன்னா அந்த அம்மாவுக்கு அங்கேயே லேடிஸு மஞ்சள் அரைச்சி அவங்க கோரிக்கையை கேட்டு மஞ்சள் அரைச்சி அந்த மஞ்சளை அம்மாவுக்கு சிலை ஃபுல்லாக அந்த மஞ்சளை நல்லா தடவி அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப பெரிய விசேஷம். ஏன் நான் நிறைய கோயில் பார்த்துருக்கேன், பட் இந்த கோயிலில் செய்கிற அளவுக்கு ஒரு பயங்கர பிரம்மாண்டமாக நான் இதுதான் ஃபஸ்ட்டு நான் பார்த்தது. ஸோ இதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் ஹோமம் வச்சாங்கோ. ஹோமம் வச்சு ஹோமம் வாத்தி அதுக்கப்புறம் இந்த கோயிலில் இன்னும் ரொம்ப பெரிய விசேஷம் என்னென்னா இந்த கோயிலோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த கோயிலோட நிர்வாகி பேர், அவரோட நம்பரு, அதெல்லாம் நான் இன்னொரு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு நான் அனுப்புகிறேன். ஐ மீன் ஷார்ட்ஸ் போடுறேன். ஸோ அந்த அதில் உங்களுக்கு இந்த கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணுன்னா நீங்கள் டைரெக்டாக செஞ்சுக்கலாம். அது அந்த கோயில் நிர்வாகியோட நம்பரு நான் அவர்கிட்டயே சொல்லிகிட்டே நான் இந்த டீட்டெயில்ஸ் வாங்கிக்கினேன். ஸோ நான் போடுறேன். உங்களுக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணி பூஜை பண்ணி பூஜை வேணும் அப்படின்னு கொடுக்குறவங்க என்னோடய சேனல் பேர் சொன்னால் அவர் அதை ஏற்றுப்பார். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணி ஃபஸ்ட்டு லேடிஸ் பால் குடம் எடுத்து அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி உள்ளவே வேம்பு அம்மன் இருக்காங்க, வேம்பு மாரியம்மன், அதுக்கப்புறம் வாராகி தாயி, வெளியில் பிரத்யங்கரா தேவி, அப்புறம் மகாகாளி. இது இவ்வளோ சாமிங்களும் இருக்காங்க இது அந்த கோயிலில். நம்மளுக்கு அமாவாசை டைமில், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரம், இந்த மாதிரி நேரத்துங்களில் போனால் பிரத்யங்கரா தேவிக்கும் இல்லை மகாகாளிக்கிட்டையும் போய் குழந்தைங்களுக்கு மந்திரிச்சு குழந்தைங்களுக்கு தாய்த்தம் கட்டி, அதுக்கப்புறம் வேப்பிலை, வேப்ப தண்ணி, மஞ்சள் தண்ணியில் வேப்பிலை அதை தொட்டு நம்மளுக்கு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் அதை தழுவி விட்டு அதெல்லாம் செய்கிறாங்க. இது வந்து அமாவாசை டைமில். ப்ளஸ் யாருக்கா சரியில்லாத இருக்குது, ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறாங்கோ, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது செய்கிறாங்க. நார்மலாக பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ பால் அபிஷேகத்துக்கு அவங்க செப்பரேட்டாக அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. அது நீங்கள் அந்த நான் அந்த ஐயர் பூஜாரியோட ஐயரோட நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்டே ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசி நீங்கள் கேட்டுக்கலாம் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு. யூஸ்வலாக நாங்கள் தௌசண்ட் ருபீஸ், ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த பஞ்சமி பாலாபிஷேகம் அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு, வேம்பு அம்மனுக்கு, வேம்பு மாரி அம்மன், வாராகி அம்மனுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம பேர், நம்மளோட ஜா இது என்ன ராசி, நம்மளோட நட்சத்திரம், இது இவ்வளோ கொடுத்துட்டோம்னா நம்ம பேர் சொல்லி அவங்க இந்த அபிஷேகம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளால போக முடிஞ்சால் நம்மளுக்கு அந்த பிரசாதம் அது என்ன இருக்குது அதெல்லாம் கொடுக்குறாங்க. போக முடியலன்னா வெறும் அபிஷேகத்தோட, இல்லை நீங்கள் ஏதாவது அந்த அந்த ஊர்லேயே நீங்கள் இருக்கிறவங்களா இருந்து எங்களுக்கு அந்த டி இதெல்லாம் எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு முடியுமான்னு அவங்கள கேட்டு பாருங்க. அவங்க அனுப்புகிற மாதிரி இருந்தால். அது எனக்கு தெரியல, ஏன்னா நான் டைரெக்டாக போடுறதுனால நான் அதெல்லாம் கேட்டுக்கல. ஸோ இதாச்சு. அப்புறம் அபிஷேகம் ஆச்சு. அபிஷேகம் ஆனந்துமே ஃபஸ்ட்டு ஹோமம் பண்ணிட்டாங்க. ஹோமம் ஆனந்தும் அபிஷேகம் ஆச்சு. அபிஷேகம் முடிஞ்சிருந்துமே அன்னதானம் வச்சாங்க. அந்த ஊரே சாப்பிட்டாங்க. அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க அமௌண்ட்டு அதுக்கப்புறம் அப்படின்னு பக்தாதிகள்கிட்ட உங்களை முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னுட்டு அவங்களும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. சில பேர் அரிசி கொடுக்குறாங்க, எண்ணெய் கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, காய்கறி கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் நெய் கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. என்ன ஆனாலும் கொடுக்கலாம் தானமாக. அது தானம்னு நம்ம சொல்ல முடியாது. க சாமிக்கு கொடுக்குறது அது தானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட்டு என்ன கொடு என்ன கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கி அவ்வளோ பேருக்குமே அந்த ஊரே நான் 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 வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், நான் ஷேர் பண்ணுற பாருங்கள். அந்த ஊரே வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. அன்னதானம் ஆச்சு. அன்னதானம் ஆனந்தம் நைட்டு மறுபடியும் இன்னொரு ஹோமா வச்சுருந்தாங்க.
அந்த ஹோமால எல்லா சாமிங்களுக்கும் உள்ளார வந்துட்டு குட்டி புளியார் இருக்குது, அதுக்கப்புறம் விநாயகர் இருக்குது, சாரி விநாயகர் இருக்குது, அதுக்கப்புறம் முருகர் சிலை இருக்குது, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குது, பைரவர் சிலை இருக்குது. இது உள்ள. அதுக்கப்புறம் நம்ம வேம்பு மாரியம்மன், வாராகி அம்மன் இதெல்லாமே உள்ளே இருக்கிறது. வெளியில் மகாகாளி, பிரத்யங்கரா இவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு ஹோமா வச்சு மறுநாள் மறுபடியும் ஒரு சாந்தி ஹோமா வச்சு மறுபடியும் பூஜையெல்லாம் பண்ணி அலங்காரம் சேவைகள் எல்லாம் செஞ்சு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல, மெய் சிலுக்க வச்சிடுச்சு. அப்படியே புல்லரிக்குதுன்றாங்களே அது போல் உடம்பெல்லாம் சிலுத்துக்குச்சு அந்த இது பார்க்கும்போது. அதே போல் அங்கே நின்று அந்த அந்த சவுண்டு ஆரத்தி எடுக்கும்போது வர சவுண்டு கேட்டே நிறைய பேருக்கு சாமி வந்து ஆடிட்டாங்க. இது இல்லாத அங் அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஒரு முழம் மல்லிப்பூ, வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, அதுக்கப்புறம் சூடம், இது இவ்வளோ நீங்கள் வாங்கின்னு போய் அங்கே வச்சு அங்கே நீங்கள் உட்காந்து கேட்டிங்களே. நான் எப்போதுமே சாமிங்களுக்கெல்லாம் மல்லிப்பூ தான் வாங்கிட்டு போவேன். ஏன்னா சுகந்த பூக்கள் அப்படின்னா அந்த வாசம் இருக்கிற பூ தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க சாமிக்கு. அதனால நான் வாங்கிட்டு போய் அதை போட்டுட்டு நீங்கள் அங்கே உட்காந்து நீங்கள் கேட்டிங்கனாலே பத்து நிமிஷத்தில் பூ கொடுத்துடும் அந்த சாமி. அது பூ கொடுக்குற அந்த வீடியோங்களை நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் ரெண்டு மூணு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நடக்குதா இல்லையா அப்படின்றது நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது இது ஒரு த்ரீ டேஸாக இந்த இது நடந்துட்டு இருக்கிறதுனால நானுமே கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இல்லைன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருப்பேன். நான் சொன்ன மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு நான் எடிட்டிங்கில் டெக்னாலஜியில் அவ்வளோ இது இல்லை. ஸோ அதனால் அது எப்படி இருக்கோ அப்படியே தான் போட்டுடுவேன். எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடு அப்படின்னு எனக்கும் சஜஷன் கொடுத்துருந்தாங்க. அது பார்த்துட்டு இருக்கிறேன், எப்படி செப்பரேட்டாக வாய்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட மர்ஜ் பண்ணணுமா, இல்லை இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும்போதே நம்ம பேசலாமா என்ன அப்படின்ட்டு. மேபி அது நானுமே ப்ரோ இல்லை இல்லைங்களா, ஸோ அதனால் கொஞ்ச நாளைக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் ராவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸை நான் ஷேர் பண்ணுறேன். இதில் சில இடத்துங்களில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அங்கே இருக்கிற க்ரௌடில் ஒன்று க்ரௌடு, இன்னொன்று பூஜை நடந்துன்னு இருக்கும் போது வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தால் அங்கே உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோஸ் எடுக்க முடியாத இடத்துல வெறும் முடிஞ்ச ஃபோட்டோஸ் மட்டும் கிளிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சேவைகள் எதுவாக இருந்தாலும் என் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸு பண்ண முடியுமா என்ன ஏது அப்படின்றத நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஓகே, ரொம்ப thanks. ரொம்ப நானும் ட்ராக் பண்ண விரும்பலை, ஏன்னா டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேலே எல்லாருக்குமே போர் அடிச்சிடும், இவ என்ன இவ இழுக்கிறாளே அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நான் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு போடுறேன். பார்த்து எல்லாருமே அந்த அம்மனோட அருளை பெறுங்க. உங்களுக்கு இதே போல் எந்த பூஜையாக இருந்தாலுமே எந்த கோயிலாக இருந்தாலுமே எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டானது என்ன இருக்குது நான் உங்களுக்கு அட்லீஸ்ட் டைவர்ட் பண்ணி விட்றேன். இந்த கோயிலில் இவர்கிட்ட பேசினா உங்களுக்கு இந்த பூஜை நிறைவேற்றப்படும், இங்கே போய் இதை செஞ்சிங்கன்னா இது நிறைவேற்றப்படும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இது இல்லாமல் எங்களோடதே கோயில் இருக்குது, எங்களோடது கருமாரியம்மன் கோயில் இருக்குது, வாராகி அம்மன் கோயில் இருக்குது, முருகர் கோயில் இருக்குது. ஸோ எங்கள் கோயிலுமே உங்களுக்கு ஏதாவது விசேஷ சேவைகள் வேணும்னா எனக்கு ஏதாவது ஒரு வீடியோவில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோயில் நம்ம கோயிலுன்றதுனால ரொம்ப மினிமம் இருக்கும். ஸோ எனக்கு பேரை மட்டும் பேரை கூட உங்களை உங்களால் போட முடியும்னா போட முடி முடிஞ்சால் போடுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி இந்த இந்த சேவை செய்யணும், லைக் அபிஷேகம் செய்யணும், இல்லை அலங்காரம் பண்ணணும், இல்லை அன்னதானத்துக்கு நான் ஏதாவது இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். அதுக்கு யார் யா எப்படி என்ன செய்யணும் அப்படின்றது அதுக்கப்புறமா நம்ம இமெயில் மூலியமாக நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? So thank you very much. இதை தான் சொல்ல வந்தேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளாக என்னோடய வீடியோஸ் கரெக்டாக வந்துன்னு இருந்திருக்காது. இதில் தான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஏ நான் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் அங்கேயும் பார்த்துட்டு ஒர்க்குக்கும் வந்துட்டு மறுபடியும் ஈவினிங் போய் அந்த இதில் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால இயர் எண்டு. ஸோ டெக்கீஸுங்களுக்கு தெரியும் இயர் எண்டு எவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்னுட்டு. ஸோ இந்த இந்த மே மார்ச்சுக்குள்ளாரவே சில எங்களோட அசைன்மெண்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நாங்களும் முடிச்சு கொடுக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்கும். அதனால் இதெல்லாம் முடிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் நான் தான் நான் வீடியோ போடுறது. யூஸ்வலாக வீட்டுக்கு வந்து அந்த வேலைங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் வீடியோ போடுறது. அதனால் இந்த ஒரு டூ த்ரீ டேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சாரி பண்ணிக்கோங்க. இன்னொரு டூ த்ரீ டேஸ் நான் உங்ககிட்ட இந்த பெர்மிஷன் வாங்குறேன். அதுக்கப்புறம் என்னோட டெய்லி லைவ் டைமிங்ஸ் நான் கொடுக்குறேன். அந்த டைமிங்க்கு என் சேனலில் விரும்புகிறவங்கோ என் சேனலில் என் சேனலில் ஏதோ ஒரு சரி நான் சொல்கிறது என்ன தெரியுங்களா, நான் வந்துட்டு கடவுளை ரொம்ப நம்புருவோம், ரொம்பனா ரொம்ப நம்புருவோம். ஸோ நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு இது என்ன சொல்கிறது, அது தானாக அந்த யூடியூப் அவங்க அனுப்புகிற ரீல்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் தேடி போய் பார்க்குற ரீல்ஸாகவே இருக்கட்டும், எது ஒன்றுமே உங்கள் ஒரு தாட்டுக்கு, உங்களோட எண்ணத்துக்கு ஓரளவுக்கு அலைன் ஆகிருக்கு அப்படின் போது அந்த ரீல்ஸு உங்களுக்கு சாமிக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ரீல்ஸாவோ இல்லை ஏதோ ஒரு கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்கிறது ரீல்ஸ் வந்தாலுமே ஒரு வகையில் ஒரு வகையில் அது அந்த அது யூடியூப் அவங்களுதாவே ஒரு இதுவாக இருந்தாலுமே நான் என்ன நினைப்பேன், சாமி நம்மளுக்கு என்னவோ சொல்ல வருது, கடவுள் நம்மளுக்கு என்னவோ சொல்ல வருதுன்றத நான் நினைப்பேன். ஸோ ஏன்னா ரொம்ப சோகத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு முருகருது எனக்கு ஒரு ரீல்ஸ் வரும், நான் இருக்கிற மகளே கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வேலை முடியல முடியவே மாட்டேங்குது இந்த வேலை அப்படின் போது ஒரு ரீல்ஸ் வந்திருக்கும், அதில் எங்களுக்கு சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி நீ ஒரு வேலை யோசிச்சு வச்சுன்னு இருக்கிற என்னடா முடியலையேன்ட்டு, கூடிய சீக்கிரம் நான் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னுட்டு. இதெல்லாம் அது தானாகவே வர்ற மாதிரி இருந்தாலும் என்னோட தாட்ஸுக்கு அலைன் ஆகிருக்கு அப்படின் போது எங்கேயும் எனக்குமே அந்த சாமிக்குமே ஒரு கனெக்ஷன் இருந்து வராரு அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிறது. நீங்களும் அப்படிதான் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க எனக்கு. ப்ளஸ் உங்களோட என் எந்த ஒரு கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, சில பேருக்கு வேலை தேடினே இருக்கிறேன் நான், ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக செவன் மந்த்ஸாக இல்லை ஒன் இயராக வேலை தேடின்னு இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சு எனக்கு குழந்த ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, இல்லை நான் கல்யாணத்துக்காக நான் என் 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 பிள்ளைகளோட கல்யாணம் வயசு கூடினே போயின்னு இருக்கு, நான் மாப்பிள்ளை பார்த்துன்னுக்கிறேன் இல்லை பொண்ணு பார்த்துன்னு இருக்கிறேன், எதுவுமே இன்னும் கூடி வரல, அதுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஸ்பெஷலான கோரிக்கைகள் இருக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் உங்களால் பண்ண அது தவறில்லை, ஷேர் பண்ண முடியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கோயிலில் காலையில் அபிஷேகம் நடக்கும். கருமாரி அம்மன் அபிஷேகம் பண்ணும் போது நீங்கள் என்ன கோரிக்கை இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரம் அது வந்துட்டு நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாருக்காவது அந்த மாதிரி கோரிக்கைகள் இருந்தால் அதை எனக்கு தைரியமாக சொல்லலாம். இது வந்துட்டு சீக்ரெட் மெயின்டைன் பண்ண முடியும். இன்னொன்று, உங்களோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. யாரா எனக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குது, இதை மட்டும் எனக்கு கொஞ்சம் நீங்கள் வேண்டுங்க அப்படின்னு நீங்கள் போடுங்க. அவ்வளோ போட்டாலே போதும். மிச்சத்தை நாங்கள் அந்த என்ன இருக்குது அந்த பூஜை பண்ணுறதோ அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா அதை ஒரு வீடியோவாக எடுத்து நான் ஷார்ட்ஸாக போடுறேன். இல்லை அதை எதுவும் போட வேண்டாம், என்னோடய டீட்டெயில்ஸ் எதுவும் ரிவீல் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் எனக்கு பூஜை மட்டும் பண்ணி கொடுங்க போதும் அப்படின்னா அதை கூட நாங்கள் செய்கிறோம்.
இதெல்லாம் வந்துட்டு என்னோடய ஸ்பெஷல் இதனால நானே செஞ்சுட்டு இருக்கிறது. யார்கிட்டயும் எந்த அமௌண்ட்டும் நாங்கள் கேட்டுன்னு இல்லை, எந்த அமௌண்ட்டும் நம்ம வாங்கிட்டு இல்லை. நாங்கள் கோவிலில் என்ன செய்கிறோமோ அதில் உங்களோட பேரை சேர்த்து நாங்கள் பூஜை பண்ணுவோம், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு நல்ல எண்ணம், அவ்வளோதான். தவிர்த்து இதில் நாங்கள் பணமோ அதுவோ இதுவோ ஏதோ வாங்கிட்டு இல்லை. திருவிழான்ற டைமில் நான் நான் போடுறேன் நான். அப்போ உங்களுக்கு கொடுக்க இரு எண்ணம் இருந்தால், இல்லை கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா அது கூட தேவையில்லை. ஐ மீன் தேவையில்லை அப்படின்றது வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்து. ஸோ இதுதான் சொல்ல வந்தேன் நான். ஸோ யாருக்காவது நிறைவே இன்னும் இவ்வளோ நாளாக நம்ம கடவுள்கிட்ட கேட்டுன்னு இருக்கிறோம், என்னன்னு தெரியல, ஏன் அந்த கடவுள் இவ்வளோ சோதிக்கிறாரு, ஏன் இவ்வளோ தாமதம் ஆயின்னு இருக்கு, ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக எனக்கு ஏதாவது ஒரு அந்த சப்போஸிங் உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என் பேரை வச்சு கூட அங்கே போடணுன்ற அவசியம் இல்லை. அப்பனே முருகா, எனக்கு இந்த வேலையை நான் ஒன்று கேட்டுன்னு இருக்கிறேன், அது இன்னும் நிறைவேற்கல, நீ தான் கொஞ்சம் பார்த்துக்கோ. இது ஒரு லைன் எழுதி, இது ஒரு லைனை நீங்கள் எழுதுங்க, அதை வச்சு நான் உங்களோட ஒரு கோரிக்கையை நான் அந்த அம்மா கிட்ட கேட்டு முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு அதற்கீழே ரிப்ளை போடுங்க. நீங்கள் அந்த இது பண்ணிட்டு எனக்கு இவ்வளோ நாள் நீங்கள் நான் கேட்டது நிறைவேறிச்சு, அந்த அம்மனுக்கு நன்றி, இல்லை அந்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு போட்டிங்கன்னா ஓகே, நம்ம போட்ட ப்ரேயரு நிறைவேறுச்சின்னு நான் எடுத்துப்பேன். நிறைய பேருக்கு நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம், நிறைய பேருக்கு நிறைவேறியிருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ரீசண்டாக கூட நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு யாரோட பேரும் நான் ரிவீல் பண்ணின்னு இல்லை, ஸோ ஜஸ்ட் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைக்கு இருபத்தி எட்டு வயதாயும் வர வரன்களெல்லாம் ஏதாவது ஒரு காரணம், இவங்க ஒத்துக்கிறாங்க, பட் அவங்க சைடே அந்த வரன் சைட்லேருந்தே ஏதோ ஒரு காரணத்தில் எல்லாமே கேன்சல் ஆயினே இருந்தது. ஸோ நான் தான் சொல்லி இந்த சாமிக்கிட்ட போய் பாருங்க, இது கடவுள் விஷயம், போய் சொன்னாக்கா அது தவறு. ஸோ நானே தான் சொன்னேன், நீ போய் அந்த அம்மன்கிட்ட மாலை போட்டு விளக்கேற்றி அந்த அம்மனை நீ வேண்டு, இது நடக்கலைன்னா கேளு அப்படின்னு நான் போய் சொல்லி அவங்களே போய் அம்மன்கிட்ட வேண்டி நிச்சயதார்த்தம் ஆனந்தமே பிரசாதம் கொடுத்து அவங்க பூஜையெல்லாம் நிறைவேற்றி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளோதான். எது ஒன்றுமே எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய லைவை இவ்வளோ நேரம் நாலு பேர் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அந்த வாராகி தாயி, அந்த வேம்பு மாரியம்மன், கருமாரியம்மன் தாயி மூணு பேரோட அருள் ஆசி உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தினருக்கு எல்லாருக்கும் நல்ல விதமாக கிடைச்சி நோய் நொடி இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு அந்த கடவுளை வேண்டிக்கிறேன், வேண்டி விடை பெற்றேன். சரிங்களா? Thank you very much. நன்றி. மீண்டும் சந்திப்போம். பாய்.